அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் வாஸ்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கவும், வீட்டில் தெய்வீக சக்தியும் செல்வ வளத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிகரிக்கவும், வீட்டில் மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் கட்டாயம் இருக்கக்கூடிய மிருகங்களுடைய சிலைகள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு ஆழமாகவும் உறுதியாகவும் நம்புகிறோமோ அப்போ தான் அந்த விஷயத்துடைய பலன்கள் நம்மளுக்கு பரிபூர்ணமாகவும் அதிகமாகவும் கிடைக்கும். இந்த சிலைகள் வீட்டிலும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடங்களில் வைத்தால் மட்டும் அந்த இடத்தில் லட்சுமி கடாட்சமும் பிரச்சனைகளும் நீங்கிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு நம்ம வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக தொழில் வளம் நன்கு அதிகரிக்கும், வீட்டில் செல்வம் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் சிலையாக காமதேனு, அதுவும் குறிப்பாக கன்றுடன் இருக்கக்கூடிய காமதேனு. இந்த காமதேனு சிலையை வீட்டில் பூஜையில் வைப்பதன் மூலம் வீட்டின் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும். காமதேனில் மும்மூர்த்திகளும் மூன்று தேவிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் அனைத்து தெய்வீக சக்தி கொண்டவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு ஐதீகம். அதனால காமதேனு வீட்டில் இருப்பதன் மூலம் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கிடைக்கக்கூடிய வரம் காமதேனு நமக்கு அளிக்கும். மேலும் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கு ஆரோக்கியமும் வாழ்க்கை நல்ல உயர்வும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கிடைக்கும். இதுவே தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைச்சிங்க அப்படின்னா தொழில் நன்றாக வளரும், லாபம் அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு தெய்வீக சக்தியும் தெய்வீக அம்சமாகவே கருதப்படக்கூடிய ஒரு பொருள் தான் காமதேனு சிலை. இரண்டாவது ஒரு சிலையாக குதிரை. குதிரை என்பது சூரியனுடைய வாகனமாகவும் கருதப்படுது, சுக்கிர பகவானுடைய வாகனமாகவும் கருதப்படுது. இந்த குதிரை சிலை அல்லது குதிரை படம் வீட்டில் வைப்பதன் மூலம் வீட்டின் தெய்வீக சக்தி அதிகரிக்கிறது. சூரியன் அளவுக்கு வேகமும் ஒரு நல்ல ஒரு புனிதமும் ஏற்படுகிறது. மேலும் சுக்கிர பகவான் தான் ஒருவருக்கு சுகபோக வாழ்க்கை அளிக்கக்கூடியவர். அதனால் வீட்டில் இந்த குதிரை சிலை அல்லது 7 குதிரை வாஸ்து படத்தை வைப்பதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் வளர்ச்சியும் ஏற்படும். தொழில் செய்யும் இடங்களில் இரட்டை குதிரை அல்லது 7 குதிரை வாஸ்து படம் வைப்பதன் மூலம் நல்ல ஒரு வேகமும் முன்னேற்றமும், அங்கு பணி செய்யக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு விசுவாசமாகவும் உற்சாகமாகவும் வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை ஆற்றல் இந்த குதிரை அவங்களுக்கு அளிக்கும். மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் புது புது யோசனையின் மூலம் அதிக வளர்ச்சி ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக ஆமை. மகாவிஷ்ணுவின் முக்கியமான ஒரு அவதாரமாக இந்த ஆமை கருதப்படுது. பாற்கடலை கடையும் போது மத்தாக இந்த ஆமையாக மகாவிஷ்ணு அவதரித்ததாக சொல்லப்படுது. அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பாற்கடலிலிருந்து பல்வேறு புனிதமான விஷயங்கள் உருவானது. மகாலட்சுமி, காமதேனு, வலம்புரி சங்கு, தன்வந்திரி, கல்லுப்பு இது போல பல்வேறு புனிதமான விஷயங்கள் அந்த நேரத்தில் தோன்றியது. அந்த அளவுக்கு பல்வேறு விதமான சக்தி வாய்ந்த விஷயங்களை உருவாக்கியதற்கு இந்த ஆமையின் முக்கிய பங்கு உண்டு. இந்த ஆமையை நம்ம வீட்டில் பூஜையில் வைப்பதன் மூலம் நம்ம வீட்டில் தெய்வீக சக்தியும், நம்ம வீட்டில் ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருந்தால் அது பரிபூர்ணமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வீட்டில் செல்வ வளமும் லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே தொழில் செய்யும் இடங்களில் வடக்கு திசை நோக்கியும் வடகிழக்கு திசை நோக்கி வைப்பதன் மூலம் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும், தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல வாடிக்கையாளர்கள் நம்மை நோக்கியும் நாம் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் வர்த்தகத்தை நோக்கி வருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு அற்புதமான சக்தி படைத்தது தான் இந்த ஆமை சிலை. நான்காவதாக ஆந்தை சிலை. ஆந்தை என்பது மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுது. ஒரு சிலர் ஆந்தை வந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் ஆந்தை என்பது மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுவதால் இந்த ஆந்தை சிலை வீட்டில் வைப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், செல்வம் செல்வாக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவதாக யானை. அதுவும் இரட்டை யானை என்பது மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுது. இந்த இரட்டை யானையை பூஜையில் வைப்பதன் மூலமாகவும் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஹாலை வைப்பதன் மூலமாகவும் தொழில் செய்யக்கூடிய வர்த்தக இடங்களில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு பண வரவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். குறிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கும் சரி நல்ல ஒரு உற்சாகத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தி தரும். இந்த 5 சிலைகளில் குறைந்து ஒரு சிலையாவது உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சிலை என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.